நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கலித்தொகையில் எண்பத்தி ஏழாவது பாடல். இது வந்து மருதகலியில் இடம்பெற்றிருக்கு. மருதகலியில் இந்த பாடலை பாடியவர் யாருன்னா மருதன் இளநாகனாருங்கிறவர் மருதகலியை பாடியிருக்கிறாரு. இந்த பாடலில் வந்து தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே உள்ள உரையாடலை பற்றி கூறுறாங்க. இந்த பாடலோட முதல் இரண்டு வரியில் தலைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஊ நீ எம் கூந்தல் கொள்ளல் யாம் நின்னை வெருவுதும் காணுங்கடை. அப்படின்னா என்னென்னா, நீ என் தலையை தடவாத, உன்னை பார்க்குறப்பெல்லாம் நான் அஞ்சு வெறுக்கிறேன், உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கலை அப்படின்னு தலைவி சொல்லியிருக்காங்க. இதுக்கு தலைவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தெரியிலையாய் செய்தவறு இல்வழி யாங்கு சினவுவாய் மெய்பிரிந்து அன்னவர் மாட்டு. அப்படின்னா என்னென்னா, தெரிஞ்ச அணிகலனை அணிஞ்சவளே, நான் எந்த தவறுமே செய்யாத போது நீ எதுக்கு என் மேலே கோவமாக இருக்கிற? நீ கோவமாக இருக்கிற அளவுக்கு நான் எந்த தப்புமே செய்யலை, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என் மேலே கோவப்படு அப்படின்னு தலைவன் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு தலைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏடா நினக்கு தவறு உண்டோ நீ வீடு பெற்றாய் இமைப்பின் இதழ் மறைபு ஆங்கே கெடுதி நிலைப்பால் அறியினும் நின் நொந்து நின்னைப் புலப்பார் உடையர் தவறு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏண்டா உன் மேலே என்ன தவறு இருக்குது, உன்னை விட்டு விடுறேன், கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ளே நீ எனக்கு கெடுதல் செஞ்சு விடுற, இதுதான் என் தலைவிதின்னு தெரிஞ்சும் தெரியாதது போல் உன்னையே நினச்சி புலம்பி கொண்டுக்கிட்டு இருக்கேன், உன்னால் உன்னால் தான் நான் ஊடல் கொண்டிருக்கேன், அது நான் செய்த தவறு அப்படின்னு வந்துட்டு தலைவி அவன் மேலே தவறு இருக்குன்னு சொல்கிறா தலைவனிடம். இதை கேட்ட தலைவன் என்ன சொல்கிறான்னா, அனைத்தோளாய் தீயாரை போல திறன் இன்று உடற்றுதி காயும் தவறு இலேன் யான். பஞ்சை போன்ற மேனியுடையவளே, என்னை கெட்டவன் நீ நினச்சிக்கிட்டு என்னை துன்புறுத்திக்கிட்டு இருக்க, என்னை கஷ்டப்படுத்துகிற, நீ கோவப்படுற அளவுக்கு நான் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு தலைவன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தலைவிக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுறான். தலைவன் தலைவி ரெண்டு பேரும் பேசிக்கிறத கேட்ட தோழி என்ன சொல்கிறான்னா தலைவிக்கிட்ட, மான் நோக்கி நீ அழ நீத்தவன் ஆனாது நாணில நாயின் நலி தந்து அவன் வயின் ஊடுதல் என்னோ இனி. மானை போல மருண்ட பார்வையுடையவளே, உன்னை அழ வச்சுட்டு உன்னை விட்டுட்டு போனவன் அவன் செஞ்ச தப்புக்காக அவனே வெட்கப்படாத போது அவனை நினச்சி நீ ஏன் ஊடல் கொள்கிற, இதனால உனக்கு என்ன பயன் அப்படின்னு தோழி தலைவிக்கிட்ட சொல்கிறா.
தோழி சொல்கிறத கேட்ட தலைவி என்ன சொல்கிறான்னா, இனி யாதும் மீக்குற்றம் யாம் இலம் என்னும் தகையது காண்டைப்பாய் நெஞ்சே பனியானாப் பாடு இல் கண் பாயல் கொள அப்படின்னு சொல்கிறா. இனி நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவள் நெஞ்சுக்கிட்ட சொல்கிறா, மனசே நடக்கிறது நடக்கட்டும், என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம், இத்தோட என் கண்ணிலேருந்து வர கண்ணீரை நிறுத்திக்கோ, நான் போயிட்டு உறங்குறேன், படுக்கைக்கு செல்கிறேன் அப்படின்னு தலைவி சொல்லிட்டு போகிறா.